ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, இந்த உலகத்தில் உன்னை சுற்றி சுற்றி வரும் உறவுகள் நல்ல உறவுகளாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். அவர்கள் எல்லாம் உன் உயிராக நீ நினைக்கின்றாய். அவர்களுக்காக உன் வாழ்க்கையில் பல நேரங்களை செலவழித்து விட்டாய். பொன்னானது நேரம். ஆனால் அந்த பொன்னான நேரத்தை எல்லாம் வீணாய் சில உறவுகளுக்காக செலவழித்து விட்டாய். இனி திரும்பி பார்த்தால் கூட அந்த பொன்னான நேரம் உனக்கு கிடைக்காதே. ஏமாந்து ஏமாந்து நடுத்தெருவில் நிற்பது போல நின்றாலும் உன் மனமோ அந்த உறவை தேடி தேடி அலைகிறதே. தவறான உறவு என்று தெரிந்திருந்தும் அந்த உறவுக்காக எதற்காக இப்படி வருந்துகிறாய் என்பது எனக்கு புரியவில்லை தங்கமே. அம்மா, உங்களுக்கே என்னை புரியவில்லை என்றால் யார் புரிந்து கொள்வார்கள் என்று என்னை நீ கேட்கலாம். ஆனால் பல நேரங்களில் உனக்கு பல அறிவுரைகளை எடுத்து சொல்கிறேன். ஆனாலும் நான் சொல்வதை நீ காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே தங்கமே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை உனக்குள் வைத்தால் உனக்கு எல்லாமே வெற்றியாகும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். இதைத்தானே நான் ஒவ்வொரு நாளும் உன்னிடம் சொல்கின்றேன். ஆனால் நீயோ நான் சொல்வதை காதில் வாங்கி கொள்ளாமல் மனதில் நீ செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டு உறவுகளை தேடி தேடி அலைந்து கொண்டு கஷ்டத்தையும் தேடி தேடி வாங்கிக் கொள்கின்றாய். இதயத்தை சில உறவுகளிடம் கல்லாக்கி வைத்து கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னால் நீயோ உன் மனதை கல்லாக வைத்து கொண்டு அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாய். தங்கமே, நல்ல உறவுகளை எப்பொழுதுமே உன்னுடன் வைத்து கொள்ள வேண்டும். நல்ல உறவுகள் என்று தெரிந்துவிட்டால் அடுத்த கணமே அந்த உறவை தூக்கி எறிய வேண்டும். உன்னால் தூக்கி எறிய முடியவில்லை என்று நீயும் உன்னை காயப்படுத்திக் கொள்கின்றாய். அவர்களோ உன்னிடம் ஆதாயம் கிடைப்பதால் உன்னை எவ்வளவு தூரம் உபயோகிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் உபயோகித்துக் கொள்கிறார்கள். நீயோ ஏமாந்து கொண்டு நிற்கின்றாய். ஏமாந்தாலும் பரவாயில்லை அம்மா, அவர்கள்தான் என் உலகம், அவர்கள்தான் என் உயிர் என்று நினைத்து கொண்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் பலவற்றை இழந்து விட்டாய். இனிமேல் இருப்பது கொஞ்ச நெஞ்சம்தான், அதையும் இழக்க தயாராகிவிட்டாய். அப்படித்தானே?
இழப்பது எதுவென்றாலும் அது திரும்ப உனக்கு கிடைக்குமா என்று ஒரு நிமிடம் யோசித்துப்பார். அதனால் இனிமேல் தவறான உறவுகளுக்காக உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. அவர்களை உன்னை விட்டு ஒதுக்கி வைத்துவிடு. அதுதான் உனக்கு நல்லது தங்கமே. நான் சொல்வதை கேட்டால் உன் வாழ்க்கை வளமாகும். உன் வாழ்க்கையில் இன்பங்கள் நிச்சயமாக எப்பொழுதுமே தொடர்ந்து வரும் தங்கமே.